அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம் பிபிஏ பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் அழுகணும் அல்லது அழுகுவதை போன்று பாவனை செய்யணும் அவுல்ல தபாகு ஒன்று அழுகுங்க அல்லது அழுகுவதை போன்று நீங்கள் பாவனை செய்யுங்க அந்த குரலை அல்லாஹ் கேட்கின்றான் உள்ளத்திலே அல்லாஹ் இருக்கின்றா கேட்கின்றான் அதற்கு பதிலளிக்கிறான் நம்முடைய தேவைகளில் அல்லாஹ் புரிசிவான் আমরা আমরা Allah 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 Allah! अम हल्ला अ الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين من الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاذات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس،, الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم لك الحمد ولك الشكر يا ربي يا الله اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وبارك وسلم عليه اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام وتبارك يا ذا الجلال والإكرام اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به القدر وتنفرد به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الامام يدي الكريم وعلى اله وصحبه في كل لمحه ونفس بعد كل مولوم لك لا اله الا الله الحليم الكريم سبحان رب العرش العظيم والحمد لله رب العالمين نسالك مجيبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم لا تدع لنا ذنبا إلا غفرت ولا هَمًّا إلا فرجت ولا حاجة هي لك إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين يا الله كريم يا لنين ودي أنيت إن مجلسيهم யா அல்லா நேற்றிருந்து நடந்த யாழ்லா இந்த ஜித்மாவையும் அல்லாஹ் நாங்கள் ஓதிய குரான் ஷெரீஃபுடைய நன்மையையும் எங்களுடைய பெரியார்களுக்கு குறிப்பாக ஹசரத் சல்லல்லாஹு அலிசலமு தீபாயாக யா ஹாவுடைய குடும்ப தூய்மையான குடும்பத்தினர்கள் சத்திய சஹாபாக்கள் தாபியன்கள் தபா தாபீன்கள் முஹத்தீசீன்கள் முஃபஸீன்கள் முஜித்தஹிதீன்கள் இமான்கள் ஷேகுமார்கள் உலமாக்கள் முன்னோர்கள் நம்மவர்கள் பூரா உம்மத்திற்கு எத்தி வைத்து குறிப்பாக இங்கே வீட்டிற்குரிய அனைத்து மக்களுக்கும் எத்தீப்பாயாக அதனை குறிப்பாக எங்களுடைய ஷேஹனா கவுசல் அலம் மொஹீதின் அப்துல் காதிர் ஜீலானி கதசல்லாஹ் சர்ராஹுல் அஜீஸ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்கள் அவருடைய முஹைப்பின்கள் அவருடைய ஹுலப்பாக்கள் அனைவருக்கும் தீப்பாயாக யா லா கிருபியால் இதனுடைய தவாபை ஷேஹுல் ஹிந்த் ஹாஜா முயதீன் அஜ் தஜ்மீரி கதசல்லுல் அஜீஸ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்கள் அவளுக்கு வேண்டியவர்கள் குலப்பாக்கல் அனலுக்கு ஒத்தி பாயாக யா லா இதனை தாபை எங்களுடைய ஷேகுனா யா லா இப்ராஹிம் ஷா வலியுலா ஏர்வாடி கத்தஸ் அல்லாவு சர் ரகுல் அஜீதர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்கள் வேண்டியவர்கள் முகைமில குலப்பாக்கல் அனலுக்கு ஒத்தி பாயாக யா லா இதனை தாபை எங்களுடைய ஷேகுனா ஷாஹுல் ஹமீது நாகூரி கத்தஸ் அல்லாஹ் சர் ரகுல் அஜீதர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்கள் வேண்டியவர்கள் முகைமீல குலப்பாக்கல் அரையுக்கு ஒத்தி பாயாக யா அபாய் ஷேஹா அப்துல் ஹசன் ஷாத் அலி ரஹமத்துல்லா அலி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர் வேண்டுகின்ற முகைப்பெண்கள் அனைவருக்கும் எத்தியிருப்பாயாக யா அல்லா குறிப்பாக அனைத்து தரீக்காவுடைய எல்லா பெரியாளுக்கும் எத்தியிருப்பாயாக உலகத்தில் வாழக்கூடிய எத்தனை அவுழியாக்கள் வாழ்ந்து சென்றார்களோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ இன்னும் வாழ இருக்கின்றார்களோ அனைவருக்கும் எத்தியப்பாயாக அதனையும் குறிப்பாக சிஸ்லியாவுடைய பெரியாளுக்கு எத்தியப்பாயாக அதனையும் குறிப்பாக எங்களுடைய ஆன்மீக தந்தை ஷே ஓம்ருள் பாபா அவளுக்கு தீர்ப்பாயாக யாழ்லாவுடைய குடும்பத்தினர்கள் வேண்டியதல் முகைப்பின்கள் அரையுக்கிய தீர்ப்பாயாக யாழ்லா இந்த சாப எங்களுடைய ஷேகுனாம் ஷேக் மசாயுகனாம் முரப்பினா முர்ஷிதினாம் பாபாஜி அவளுக்கு தீர்ப்பாயாக யாழ்லாவுடைய குடும்பத்துகள் வேண்டியதல் முகைப்பின்கள் அரையுக்கிய தீர்ப்பாயாக யாழ் தான் இந்த சாபை எங்களுடைய ஷேகுனாம் ஷேக மசாயுகனாம் முரப்பினா முர்ஷிதினாம் அல்ஹாஜ் ஆண்டி பாபா அவளுக்கு தீர்ப்பாயாக யாழ்லாவுடைய குடும்பத்தினர்கள் வேண்டிகள் முகைப்பின்கள் ஃபுலஃபாக்கள் யார்லா போராத்திற்கு எத்திப்பாயாக யார்தான் எல்லா பெரியார்களுக்கும் எத்தி வைப்பாயாக யார்தான் எல்லா பெரியாரர்களுக்கும் எத்தி வைத்து யார்தான் அவருடைய பறக்கத்தினால் இந்த மதில்சி பறக்கத்தினால் எங்களுடைய தேவையை பூர்த்தியாக்கி பாயாக எங்களுக்கு உடல் எங்களுடைய பாவத்தை மன்னித்துள்ளவாயாக யார்தான் எங்களுக்கு உண்டான தேவைகளை ஒன்று அறியாப்பதை பூர்த்தியாக்கி போயாக மன கஷ்டத்தை நீக்கிடுவாயாக நோய் நொடி இல்லாமல் எங்களை காப்பாற்றுவாயாக தலை நிமிந்து வாழ்வுக்கு தப்பிச்சிவாயாக கொடுத்து வாழ்வுக்கு தப்பி சேவையாக யார்தான் எங்களை யாராலெல்லாம் ஏவார் செய்திகளோ ஏவாத்திரிய பறக்கத்தை கூறாயாள்லாம் யாரெல்லாம் தொழிற்செயலா தொழில் பறக்கத்தை கூறாயாள்லாம் நல்ல முன்னெடுத்து கூறுறாய்லாம் இது ஏலப்பை கோட்டையை கந்துஸ்ட்டு போய்க்குறாயா போட்டி பொறாமை போய்க்குறாய்லா யார்தான் எங்களை கபிச்சிராயாள்லாம் யாரெல்லாம் எங்களை ஏற்றுக்கூர்றாய்லா யாரெல்லாம் எங்களை வீட்டிலே ரகமத்தை கூறுறாயாள்லா பறக்கத்தை கூறுறாயாள்லாம் யாரெல்லாம் யாருக்கெல்லாம் வீடுலேயே வீட்டை கொடுத்துறாய்லா யாருக்கெல்லாம் வீடுக்கு வீட்டை தக்க வைத்து நல்ல முகப்பத்தோடு வாழுது கூட வடிகளை ஏற்படுத்திக்கிறாய்லா யார்தான் கிருமி செய்கிறாய்லா எங்களுக்கு யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அது குழந்தை பாக்கியத்தை கூறுறாய்லா சாலிகான குழந்தைகளை கூறுறாயா யாருக்கெல்லாம் குழந்தையை கொடுத்துக்கின்றாயோ அவர்களையாள்ல சாலிகானவர்களாக நல்லவர்களாக சமுதாயத்துக்கு பிறோதமாக்கிறாய்லா யார் தான் அந்த மகல்லாவாசிகளை கபிழ்ச்சிவாயாக யார் தான் அந்த மகல்லாவாசிகளை கபிழ்ச்சிவாயாக இதனால் நிர்வாகிகளை கபல் செய்வாயாக கல்வி சங்கத்துக்காக யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவருடைய தேவையை நீ பூர்த்தியாக்கி வைப்பாயாக யாரெல்லாம் மதசுக்காகவே நீ யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவருடைய தேவையை பூர்த்தியாக்கிப்பாயாக நாங்கள் கேட்காமலேயே முன்வந்து கொடுத்த அந்த நல்ல உள்ளவர்களுடைய தேவையை பூர்த்தியாக்கி வைப்பாயாக யாரெல்லாம் கிருபையாலே மதுரையை சேர்ந்த ஹார்னு ஹாஜி ஹாரனுடைய அண்ணனுடைய மனைவிக்கு யாரெல்லாம் உஃபாத்தாயிட்ட கலையாளலாம் அவருடைய கபரியை சொற்கொத்து புரிந்துள்ளே கிடையாதுலாம் இன்னும் யாரெல்லாம் கந்திஷ்டி அறிக்கிறது அந்த கவலை சொன்னாலும் கவலைச்சினாலும் கந்திஷ்டி போய்க்கிறாய்லா கவலை நீக்குகிறாயா யார்தான் எங்களை கபுல் செய்வாயாக யார்தான் எங்களை ஏற்றுக்கொள்வாயாக எங்கெங்கெல்லாம் தினைய காரணம் நடைபெறுகிறதோ அதையெல்லாம் நிறைவேற்றுக் கொடுறாயா குறை இல்லாமல் நடத்திக்கொள்றாயா யாரா பா தினையாக்கள் அனைத்தையும் பாதுகாத்துகிற யாழா சீய ஒரு சக்தியோடு காப்பாற்றுற யாழ்லா நல்லவருடைய உள்ளத்திலே முகபத்தை கூறுறாயா யார்தான் எங்களை ஏற்றுக்கொள்றாயா யாழ் தான் எங்களை கபிச்சுடையாள்ல யார் நான் எந்த அகம்பாவத்தை எங்களை அகற்றிறாயா நான் என்ன அகம்பாவத்தை அட்டிக்குறாய்லா தற்பொருமையை நீக்குறாய்லா போட்டி பொறாமை நீக்குறாய்ல கதவாதையை கூறுறாயா கொசு கொதுவை கூறுறாய்ல யாரு தான் எங்களுடைய பிரச்சனை தீர்த்துவயாள்லா கிட்ட குழப்பங்கள் இல்லாத வாழ்க்கை கூறாய்லாம் நிம்மதியான வாழ்க்கை கூறுறாய்ல திக்கி மூலமாக அதிகமான நிம்மதி ஏற்படுத்தி கொடுத்துற யாருலா யார் எங்களை நீ அபிழ்ச்சி செய்வாயாக யார் எங்களை ஏற்றுக்கொள்வாயாக யார் எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக யார் எல்லாம் உலகத்திலே அமைதிக்களை காரணமாக கிடையாதுல உலகத்தின் அமைதிகளை காரணமாக்கிற யாள்லாம் பாலஸ்தீன் மக்களை கபழ்ச்சி டையாள்ல யார் எல்லாம் கேரளாவில் வயலாடு மக்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தியாக கிடையாதுல எல்லா மக்களுக்கும் எல்லாம் சந்தோஷமான வழி வாழ்வுக்குள்ள வழிகளை ஏற்படுத்திக்கிறையாள்லாம் ஆலா அவர்களுடைய பிள்ளைக்கு மீது நாங்கள் உதவி செய்யக்குள்ளாக்கிட செய்யக்குள்ளாக்கிடையாள்லாம் துவார் செய்வர்க சூழ்நிலை உண்டாக்கிறாய்லா எங்களை கபுல் செய்வாயாக எங்களை ஏற்றுக்கொள்வாயாக யாழ்லா இஸ்லாத்துக்கெல்லாம் துரோகம் செய்வது யார் நாடுகின்றார்களோ அவர்களை நல்ல உருவாக்கிறாய்லாம் அவர்கள் மீது மகப்பத்தை முகப்பத்தை போட்டுகிறாய்லா இஸ்லாத்துக்கு வெற்றியை கூறுவாய்லா இஸ்லாத்துக்கு முகப்பத்தை கூறுவாய்டா ஆன்மீகவாதிகளை அதிகமாக உற்பத்தி செய்கிறாயா லா யாரு தான் ஜங்ஷன் ஜங்க்ஷன் யாழ்லா ஆன்மீகத்தில் ஜங்ஷன் யாருலா எல்லா மக்களத்திலும் ஆன்மீக வரவுக்கு தவிச்சிட யாருலா யாரு இங்கே வந்திருக்கூடிய அனைவருடைய தேவையும் கொடுத்தாங்கடா யாருலாம் ஒவ்வொருத்தரும் ஒரு தேவையும் முன்வைத்து வச்சுக்கிறார்கள் யாருலாம் எங்களுடைய துவாசை வேண்டிக் கூறார்கள் யாருலாம் எதிர்பார்க்கிட்டார்கள் யாருலாம் அவருடைய தேவைகளை நிறைவேற்று கூறாய் யாருலாம் ஆலோட தேவையை நிறைவேற்றுக்கூறாய் யாருலாம் எங்களை என்னை கபுச்சிட யாருலாம் மழையை வர்சிக்கச் செய்யலாம் யாரெல்லாம் வெறோதெல்லாம் மழையை கூறாய் யாருலாம் வெறுமையை நீக்குறாய்லாம் யாரெல்லாம் கந்திஷ்டி நீக்குறாய்லாம் யாரா எங்களை கபு செய்வாயாக எங்களை என்னை ஏற்றுக்கொள்வாயாக யாழ்லா யாரெல்லாம் ஹயாத்தாக இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையை நீளமாக்கி நல்ல சமுதாயத்தை சேவை செய்யக்கூடிய வாக்கியத்துக்குற யாருலா ஷாஜஹாம்பா வாங்கி வந்துக்கிறாய்ல பெரிய பெரிய குரல் யாழ்லா அவருடைய துவாவுக்கள் இல்லாதக்கும் பங்குக்குற யாருலா நல்ல குரல் வாழ்வுக்கு தப்பு சிறையாள் இந்த சமூகத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவருடைய துவாவுக்குள்ளே இந்த துவாவை துவாவுக்கு தபிச்சிரையாள்லாம் எங்களை நீ ஏற்றுக்கூறாய்லாம் நீண்ட ஆயலையும் நல்ல சுகத்தையும் அமர் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் யாழ்லா உனக்கு பிரியமான அடியானம் வைக்கிற யாழ்லா பிரியமான அடியான ஆக்கிற யாழ்லா உனக்கு தற்பீர் கிருமி கொண்டும் அருமை நாயும் சல்லல்லாஹு அலி சொல்லம் போட்டாலும் சேகமாக நாதாக்கள் நல்ல முடி போட்டாலும் இந்த துவா வை ஏற்றுக்கொள்வாயாக அல்லாம ஹாத குவத்த இல்லா பில்லாஹில் அலா ஹில் அலியுலீம் சயிதா முஹம்மதின் وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلِّ عليه وسلِّم... السلام عليكم ورحمة الله